இந்த நவராத்திரி வழிபாட்டுல பெண்கள் அவங்களுக்கு தேவையான வரத்தை எல்லாமே கேட்டு அம்பாள் கிட்ட பெற்றுக்கலாங்க. அம்பாள் வந்து இந்த பத்து நாளும் நம்மளுக்கு வந்து வரங்களை வாரி வழங்குறதுக்கு தயார் நிலையில இருக்காங்க. நவராத்திரி வழிபாட்டுல மிஸ் பண்ணாம எல்லாரும் அம்பாளை வணங்கி எல்லா வரத்தையும் பெற்றுக்கொள்ளணுங்கிறது என்னோட ஆசை. முதல் மூன்று நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் வழிபடுகிறோம். இது எதை குறிக்குதுன்னா இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, இந்த மூன்று சக்தியையும் நம்ம ஒரே நேரத்துல பெறுவதற்கான வழிபாடு தான் நவராத்திரி வழிபாடு. இந்த மூ மூணு மூணு நாளா பிரிச்சிருக்காங்க. இந்த ஒன்பது நாட்களும் இந்த மூணு சக்தியையும் நம்ம வேண்டி வரமா பெற்றுக்கொள்ளலாம். நவராத்திரி இரண்டாம் நாள் திருவிழா என்று இன்னைக்கு நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரிணி தேவி. இவங்க துர்க்கையோட மறு அவதாரமாக சொல்லப்படுறாங்க. இவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சிவனை திருமணம் பண்ணணுங்கிறதுக்காக பல ஆண்டு காலம் கடுமையான தவம் புரிஞ்சவங்க. இவங்களுடைய பக்தியில மகிழ்ந்த பிரம்மதேவனே நேரடியா வந்து ஆஹ் கடவுளாகிய சிவனை திருமணம் பண்ணிக்கக்கூடிய வரத்தை இவங்களுக்கு கொடுத்திருக்காரு. ஆக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாத பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்ட கணவன் வேணும்னு நினைச்சு இந்த பிரம்மச்சாரிணி தேவியை வந்து வழிபடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அவங்க கேட்டபடியே கணவனை வந்து வரமா கொடுப்பாங்க இந்த பிரம்மச்சாரிணி தேவி. அவங்க பல ஆண்டு காலம் கடுமையான தவம் புரிஞ்சு சிவனை அடைஞ்சாங்க. ஆனா நீங்க இன்னைக்கு ஒரே நாள்ல பிரம்மச்சாரிணி தேவியை வழிபட்டு நீங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவன் வேணுமோ அதை கேட்டு அதை நீங்க வரமா வாங்கிக்கலாம்.